Welcome to Thendral home care products தெரிஞ்சுக்கலாம் வாங்க பகுதியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போறது கருப்பட்டி. வேர்ல்டு லெவல்ல கருப்பட்டியோட மொத்த உற்பத்தியில எழுபது சதவீதம் இந்தியாவில், அதுவும் குறிப்பா தமிழ்நாட்டில தான் நடக்கு. ஏன்னா தமிழ்நாட்டோட மாநில மரமே இந்த பனை தான். அதனாலதான் பனையிலிருந்து எடுக்கக்கூடிய நுங்கு, பதனி, பனை வெல்லம், கருப்பட்டி மட்டும் இல்லாம பனை சார்ந்த அத்தனை பொருட்களுக்கும் தமிழ்நாடு தான் பிரசித்தி. வேர்ல்டு மார்க்கெட்ல இந்திய பொருட்களுக்கான கிராக்கி அதிகமா இருக்கிற பொருட்கள்லையும் இந்த கருப்பட்டி இடம்பெறுது. வாட்டர் கன்சிஸ்டன்சில இருக்கக்கூடிய பதநீரை சூடு பண்ணி பக்குவமா காய்ச்சி திடப்பொருளா மாத்தினா கிடைக்கிறது தான் இந்த கருப்பட்டி. Calcium, phosphorus, potassium, iron, zinc, copper, vitamin A, vitamin B, folic acids, amino ஆசிட்ஸ்னு இதுல ஏகப்பட்ட சத்துக்கள் நிறைஞ்சு இருக்கு. மேலும் உடலுக்கு நல்லது செய்யக்கூடிய இருநூத்தி முப்பத்தி ஏழு வகையான நொதிகள் இந்த கருப்பட்டியில நிறைஞ்சு இருக்கு. இந்த கருப்பட்டிய பெண்களின் தோழிம்பாங்க. அதுக்கான காரணம் நூறு கிராம் கருப்பட்டியில பதினோரு கிராம் அயன் கண்டென்ட் இருக்கு. சோ அனிமியா வராம ப்ரிவென்ட் பண்ணி ரத்த ஓட்டத்தை சீராக்கும். பெண் குழந்தைங்க வயசுக்கு வர்றப்ப அவங்களோட இடுப்பெலும்பு, முதுகெலும்பு வலிகளை நீக்கி கர்ப்பப்பையை வலுப்படுத்துறதுக்காக இந்த கருப்பட்டியோட கருப்புளுந்து சேர்த்து செஞ்ச களியை கொடுப்பாங்க. அதனாலதான் நம்ம முன்னோர்கள் கருப்பைய காக்குற கட்டிங்கிறதுனாலதான் கருப்பு கட்டி கருப்பட்டினே அழைச்சாங்க. அது மட்டும் இல்ல, பிரசவித்த தாய்மார்களுக்கு செஞ்சு கொடுக்கக்கூடிய பூண்டு களியா இருக்கட்டும், இல்ல ஓம களியா இருக்கட்டும், இல்ல வெந்தய களியா இருக்கட்டும், இல்ல மத்த மருந்துகளாகட்டும், இப்படி அவங்களுக்காக எந்த ஒரு பதார்த்தத்திலையும் சேர்க்கக்கூடிய இனிப்பு சுவைக்கு இந்த கருப்பட்டியை தான் பயன்படுத்தினாங்க. கருப்பட்டி கூட சுண்ணாம்பு சேர்க்கிறப்ப உடல் சுத்தமடையும். கருப்பட்டி கூட ஓமம் சேர்றப்ப வாயுவை அகற்றும். குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வர அத்தனை பேரும் சாப்பிட வேண்டிய ஒரு இனிப்பு இந்த கருப்பட்டி. ஏன்னா நாம அன்றாட யூஸ் பண்ணக்கூடிய வெள்ளை சர்க்கரைய நம்ம உடம்பு ஜீர்ணிக்கிறதுக்கு சில வைட்டமின்களையும் சேர்த்து எடுத்துக்கும். அதாவது நம்ம கிட்ட இருக்க சத்தையும் சேர்த்து உறிஞ்சுக்கும். அதனாலதான் இந்த சீனிய விட்டமின் திருடம்பாங்க. பட் இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் கருப்பட்டியில கிடையாது. வயிற்று புண்களை ஆத்தக்கூடிய சக்தி இதுக்கு இருக்கு. நரம்பு தளர்ச்சி வராம தடுக்குது. கல்லீரலோட செயல்பாட்டை ஊக்குவிச்சு அதுல இருக்கக்கூடிய டாக்ஸினை வெளியேத்துது. ஆன்டி ஏஜிங் ப்ராப்பர்ட்டி இருக்கிறதால ஸ்கின்னை எப்பவும் பொலிவா வச்சுக்குது. கருப்பட்டியில மெக்னீசியம் வளமா இருக்கிறதால ஒற்றை தலைவலி பிரச்சனை இருக்கிறவங்க சீனியை தவிர்த்து இந்த கருப்பட்டியை ரெகுலரா எடுத்துக்கலாம். எலும்பு மண்டலத்தை ஸ்ட்ராங் பண்ணுது, பிளட்டை பியூரிஃபை பண்ணுது, வாத பித்த கபத்தை கண்ட்ரோல் பண்ணுது, பாடியோட எனர்ஜியை இன்க்ரீஸ் பண்ணும், நீரிழிவை கட்டுக்குள்ள வச்சுக்கும். கோடைக்கால டீஹைட்ரேஷனால கஷ்டப்படுறவங்க சோம்பு அல்லது சீரக தண்ணியில கருப்பட்டி சேர்த்து குடிச்சா அது உடல் சூட்டுனால வர்ற நோய்களை வரவிடாது. கருப்பட்டியோட மகத்துவத்தினாலதான் இன்னைக்கும் கிராமங்கள்ல பல பேர் எண்பது தொண்ணூறை தாண்டி ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க. எக்ஸாம்பிளுக்கு எங்களோட நூத்தி அஞ்சு வயசு முத்தம்மா பாட்டி, அவங்க சாகிறதுக்கு முந்தின நாள் வரைக்கும் இந்த கருப்பட்டியில செஞ்ச காப்பியை குடிச்சுதான் ஆரோக்கியமா இருந்ததா என்னோட கணவரும் மாமியாரும் சொல்லுவாங்க. இந்த கருப்பட்டி பழைய கருப்பட்டி, புது கருப்பட்டின்னு ரெண்டு விதமா கிடைக்கும். இதுல பழைய கருப்பட்டிங்கிறது ஒரு வருஷத்துக்கும் மேலானதா பாடம் பண்ணி பக்குவப்படுத்தி வச்சிருப்பாங்க.
இது சீக்கிரத்துல உருகாது, கெட்டும் போகாது. இன்னும் கொஞ்ச நாள் கூட வச்சிருந்து பயன்படுத்திக்கலாம். அதனாலதான் இதோட விலையும் கொஞ்சம் அதிகமா இருக்கும். புது கருப்பட்டிங்கிறது இப்ப சில மாதங்களுக்குள்ளதான் தயாரானதா இருக்கும். இதோட விலை கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும். இந்த ரெண்டுல உங்களுக்கு எது தேவைப்பட்டாலும் ஸ்கிரீன்ல தெரியுற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. கொரியர் மூலமாவோ இல்ல டிரான்ஸ்போர்ட் மூலமாவோ உங்க கைக்கே வந்து கிடைக்கிற மாதிரி அரேஞ்ச் பண்ணி தரப்படும். சப்போஸ் நீங்க தூத்துக்குடியில தான் இருக்கிறீங்க அப்படின்னா நம்ம கடைக்கு டைரக்ட் விசிட் கூட பண்ணலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், கருப்பட்டி பத்தின இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நான் நம்புறேன். இதே மாதிரி வேற ஒரு நல்ல பயனுள்ள பதிவுல நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது தென்றல் ஹோம் கேர் ப்ராடக்ட்ஸ் தூத்துக்குடியிலிருந்து உங்கள் கோமதி நாகராஜன். நன்றி, வணக்கம்.